Navaratri என்பது தெய்வ தாயாரின் சக்தி, அருள் மற்றும் விழுப்பு தன்மையை கொண்டாடும் திருநாளாகும். இந்த 9 நாட்களில் துர்க்கை, லக்ஷ்மி மற்றும் சரஸ்வதி ஆகிய 3 சக்தி வடிவங்களை வழிபடுவது வழக்கம். இது தீமையை எதிர்த்து நன்மை வெல்லும் ஐதீகத்தை அடிப்படையாக கொண்டது. அதாவது 9 இரவுகளும் 10ஆம் நாளான விஜயதசமியும் சேர்த்து கொண்டாடப்படும் இந்த விழா மகிழ்ச்சி, பக்தி மற்றும் கலாச்சாரத்தின் வெளிப்பாடாக திகழ்கின்றது. அப்படிப்பட்ட இந்நாட்களில் நாமும் எல்லா வளமும் பெற்று நலமுடன் வாழ இறையருளை பெறுவோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். மக்கள் வணக்கம். இது நவராத்திரி திருவிழா. நவராத்திரி திருவிழா என்கின்ற இந்நிகழ்ச்சியின் வழியே 9 நாட்களும் 9 விதமான அம்மனை தரிசித்து அன்றைய நாளுக்கான சிறப்புகளை அறிந்து பல்வேறு விதமான கொலு அமைப்பினை பார்க்க இருக்கின்றோம். 3 வெவ்வேறு பகுதிகளாக பிரிந்திருக்கும் இந்நிகழ்ச்சி குறித்து முழுமையாக தெரிந்து கொள்ள வாருங்கள், நிகழ்ச்சியினை தொடர்வோம். நிகழ்ச்சியின் முதல் பகுதியாக வருவது அருள் தரும் அம்மன். இன்றைய அருள் தரும் அம்மன் பகுதியின் வழியே சென்னை கொளத்தூரில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ தேவி கருமாரி அம்மனுக்கான அபிஷேகம் மற்றும் ஆராதனையை தரிசித்து விட்டு வரலாம் வாங்க.
ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம், அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம், அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும்.
நதியாய் பாயும் பன்னீரா தரிசனம் கண்டு துதிப்பவர்க்கெல்லாம் வளம் சேரும். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். மங்கையரெல்லாம் போற்றி வணங்கும் மங்கள செல்வம், அதை குங்குமத்தாலே அள்ளி கொடுக்கும் கலியுக தெய்வம். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக, குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக, அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக.
வணக்கம். ஓம் சக்தி விநாயகர் ஸ்ரீதேவி கருமாரியம்மன் ஆலயம், அர்ச்சகர் எஸ் வெங்கடேச குருக்கள். இந்த கோயிலில் சிறப்பாக எது நினைச்சாலும் நிறைவேறும். இந்த கருமாரியம்மன் ஈடு என கருணை கடலாக இங்கே விசேஷமாக இருக்காங்க. இங்கே வந்து இந்த கருமாரியம்மனுக்கு சிறப்பாக ஆகமப்படி பூஜைகள், வேத பாராயணம், அபிஷேகங்கள், அலங்காரங்கள் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆண்டு சிறப்பாக வெகு விமர்சையாக தீமிதி திருவிழா தொடக்கப்பட்டுள்ளது. இங்கே ஆலய நிர்வாகங்கள் சிறப்பாக நடத்தி கொள்கிறார்கள். இங்கே விசேஷமாக இங்கே என்ன வேணும்னாலும் என்ன தேவைன்னாலும் எவ்வளோ பெரிய சிரமத்தில் இருந்தாலும் இந்த கருமாரியம்மன் நினைச்சவங்களுக்கு கை கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக நவராத்திரியிலேருந்து ஒவ்வொரு மாதங்கள் சிறப்பாக அலங்காரங்கள், ஒவ்வொரு சுவாமிகள் எல்லாமே இருக்கிறது. இந்த ஆலயத்தில் பெருமாள்லேருந்து, சிவன்லேருந்து, முருகன்லேருந்து, ஐயப்பன்லேருந்து ஆண்டுதோறும் ஒவ்வொரு மாதங்களும் சிறப்பாக அபிஷேகம், அலங்காரத்தோட, வேத பாராயணத்தோட ஹோமங்கள் நடத்தி சிறப்பாக அம்பால வழிபாட்டு பக்தர்கள் வந்து கொண்டு இருக்கிறார்கள். எங்கெங்கேருந்தோ வந்து இங்கே வந்து வேண்டிட்டு போகிறாங்க. பெங்களூர்லேருந்து இங்கே வந்து வேண்டிட்டு போகிறாங்க. கல்யாணம் ஆகலை, இங்கே வேண்டினேன், எனக்கு இங்கே வரன் வேணும் அப்படின்னு. இந்த பொன்னியமேட்டில், இந்த ஏரியாவில், இந்த பொன்னியமேட்டுக்குள்ளார எனக்கு வரன் கிடச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு போனாங்க. அதேமாதிரி வரன் கிடச்சி கல்யாணம் பண்ணி பத்திரிக்கை இங்கேயே வச்சு சுவாமி கும்பிட்டு போனாங்க போன மாதம். எங்கே இருந்தாலும் ஒவ்வொரு ஒருத்தரும் வேண்டியதை நினச்ச இடத்துலையே முடித்து கொடுத்துருக்காங்க இந்த கருமாரியம்மன். இந்த கொடிமரத்து சிறப்பாக என்ன நினச்சதோட 10 மடங்கு அதிகமாக அவங்களுக்கு பலன் கிடச்சி சொந்த காசில் அவங்கவுங்க இந்த கொடிமரத்துக்கு செலவு பண்ணி சிறப்பாக கும்பாபிஷேகம் பண்ணாங்க. நன்றி.
அடுத்து வருவது நாளும் மகிமையும். இப்பகுதியை பொறுத்தவரையில் நவராத்திரியில் அன்றைய நாளுக்கான சிறப்புகளை விவரிக்கின்றார் ஆன்மீக சொற்பொழிவாளர் முனைவர் ஜெயம் ஜெயஸ்ரீ அவர்கள். வாருங்கள், நவராத்திரியின் மகிமையை கேட்டு வருவோம்.
நான்காம் நாள் navaratri சிறப்புகளை பற்றி பார்க்க நம்ம வந்திருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கு. navaratri என்றாலே நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். navaratri முடியும் நாட்கள் வெற்றி நாள் அப்படிங்கிறத விஜய தசமி. அப்போ இந்த நவராத்திரியில ஒவ்வொரு தேவிகளுடைய பெயர்கள். அப்போ இந்த நான்காம் நாள் நவராத்திரியுடைய தேவி லக்ஷ்மி தேவியின் அம்சம். இந்த லக்ஷ்மி தேவியின் அம்சம் குஷ்மாண்டா. இந்த தேவியுடைய பெயர் குஷ்மாண்டா அப்படிங்கிறது பெயரு. இந்த தேவியை நீங்க 27 முறை வழிபடணும். 27 முறை இந்த பெயர் சொல்லி வழிபடும் போது ஃபஸ்ட்டு உங்களுடைய மனம் சுத்தமாகும். இவங்க உலகம் பிரபஞ்சத்தை தன்னுடைய சிரிப்பால் உண்டாக்கின தேவி. அப்ப 4ஆம் நாள் அப்படிங்கிறது 4 அப்படின்னாவே வண்டி, வாகனம், குடும்பம் எல்லாமே அதுல அடங்கிருது. அப்ப நல்ல குடும்பம் கிடைக்கும், நல்ல செல்வம் கிடைக்கும், நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும், உங்களுக்கு நல்ல மனைவி கிடைப்பாங்க, நல்ல கணவன் கிடைப்பாங்க. அப்போ தன்னுடைய சிரிப்பால் உண்டாக்கிய தெய்வம் அப்படிங்கும்போது என்னன்னா வீட்டுல நல்ல மகிழ்ச்சி உண்டாகும், தெய்வீக வாசம் இருக்கும், தெய்வீக கடாட்சம் இருக்கும். இது எல்லாமே இந்த அம்மனுடைய அருளால் கிடைக்கக்கூடியது. அந்த navaratri யில வந்து முடியிற 3 நாட்கள் முன்னாடி மகா சஷ்டின்னு சொல்றோம். அந்த மகா சஷ்டிக்கு அவ்வளோ பவர் இருக்கு. அந்த மகா சஷ்டியில நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு முருகன் கோயிலுக்கு பால் அபிஷேகம் செய்யலாம். ஏதாவது ஒரு முருகன் கோயிலுக்கு போய் பால் அபிஷேகம் செய்யும்போது இந்த navaratri உங்களுக்கு முழுமையான விஷயமா இருக்கும். மகா அஷ்டமி அன்னைக்கு, மகா அஷ்டமி இதுதான் அந்த navaratri யிலே முழுமையான ஒரு விஷயம். மகா அஷ்டமி, அஷ்டமிக்கு பைரவர் கோயிலுக்கு போவாங்க. அது தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமிலாம் இருக்கிறதுல ரொம்ப விசேஷமா போவாங்க. அப்போ பைரவரை உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சொர்ண ஆகாஷ்ண பைரவர் இல்லை எந்த பைரவராக இருந்தாலும் சரி, பைரவரை நீங்க போய் பார்த்துட்டு அவருடைய அனுகிரகத்தையும் நீங்க வாங்கிட்டு வந்து உங்களுடைய விரதத்தை மேற்கொண்டு உங்க பூஜையை நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது இன்னும் பலமா இருக்கணும். அடுத்தது நவமி, மகா நவமின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த நவமியில ராம நவமின்னு சொல்றது விசேஷம், நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்ப மகா நவமி அப்படின்னா என்னன்னா, நவமிங்கிறது வெற்றி வாகை அப்படின்னு சொல்றோம். ஏதாவது பரீட்சை எழுதுறதுக்கு போகிறதா இருந்தாலோ, இல்லை இன்டர்வியூக்கு போறதாக, இல்லை ஏதாவது ஒரு விஷயம் செய்யறதுல இந்த நவமியில நீங்க செய்யுங்க. இல்லை அந்த செயல்பாட்டுக்கு உண்டான ஒரு விஷயம் நான் ஸ்டார்ட் பண்றேன்னா அந்த நாள் அதற்குண்டான காசு கொஞ்சம் எடுத்து நீங்க உங்களுடைய கொலுலையோ இல்லை குலதெய்வத்தை நினைச்சோ வைக்கும்போது அந்த விஷயம் உங்களுக்கு சீக்கிரம் சக்சஸ் ஆயிடும். சரிங்களா? அப்போ இந்த தேவி தன்னுடைய சிரிப்பால் உலகத்தை உண்டாக்கினாங்க அப்படிங்கும்போது அந்த வீட்டிலையும் அந்த சிரிப்பொலி கேட்கும், குழந்தை செல்வம் கிடைக்கும். குழந்தை ரொம்ப லேட்டா இல்லை வம்ச ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்கு, குழந்தை செல்வமே எங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் குழந்தை செல்வம் கிடைக்கிறதுக்கு மிக மிக வாய்ப்புகள் அதிகம். இவங்க 8 கைகளுடைய அம்மன். சூரியனுடைய வெளிச்சம் எப்படி இருக்கும், சூரியனுடைய பிரகாசம் எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு உள்ளவங்க. அப்ப 8ங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம ஒரு ஜாதக கட்டத்துல 8ங்கிறது அதிர்ஷ்டம் சொல்றோம், கண்டம் சொல்றோம், எல்லாமே 8. 8ஆம் இடம் நல்லா இல்லைன்னா ஒருவருடைய வாழ்க்கை ரொம்ப கெட்டு போயிடும்னு சொல்லுவாங்க. ஆனா 8ஆம் இடம் தான் ஒருவருடைய வாழ்க்கையுடைய அதிர்ஷ்டத்தை தனக்குள் புதைத்து வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ 8ங்கிற கிரகத்துடைய வலிமை ரொம்ப அதிகமா இருக்கும். 8 கைகளுடைய ஒரு அம்மன் உங்களுக்கு அந்த நாள் இருக்கும்போது உங்க வீட்டுல அதிர்ஷ்டம் தேடி வரும். எதுக்காவது ஒண்ணு காத்துட்டு இருக்கீங்க, எனக்கு இடம் விற்கலை, எனக்கு சொத்து வரல, இவ்வளோ நாள் கேஸில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அந்த 8ங்கிற அம்சம் உங்களுக்கு தீர்ந்துடும். இந்த navaratri முடிஞ்சு இந்த நாள் முடிஞ்ச உடனேயே எண்ணி 30 நாள், அந்த புரட்டாசி மாதம் 30 நாள் முடிஞ்ச உடனேயே உங்களுக்கு அதுக்கு உண்டான ஒரு வெளிச்சம் கிடைச்சிடும். ஏன்னா வெளிச்சத்துக்கு தான் இந்த அம்மன் வந்திருக்காங்க. வெளிச்சம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆடை வந்து நீல கலர், எப்பவும் நீலம் கலந்த ஆடை. அப்போ நீல வஸ்திரம் வாங்கி ஒரு தட்டுல 4வதாக கொலுவில் வைக்கணும். உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு கலர் சொல்லிட்டு வந்திருக்கேன். அதுல நீல கலர் வந்து 4வது கொலுவாக வைக்கணும். மலர், சாமந்தி மலர், சம்மந்தி மலர், சாமந்தி மலர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? சாமந்தி பூ, அந்த மலர்களை எப்படியாவது தேடி ஒரு பூவாவது வாங்கிடுங்க. அந்த பூவால தான் இவங்களுக்கு அர்ச்சனை பண்ணணும். கொஞ்சம் பூ கிடைச்சாலும் அந்த உதிரி போட்டு நீங்க அவங்க அதால அர்ச்சனை பண்ணுங்க. அதுதான் அவங்களுக்கு உகந்த ஒரு மலரா இருக்கு. இவங்களுக்கு நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை சாதம், புளிப்பு கலந்த எலுமிச்சை சாதம், சுண்டல், வெள்ளரி பழம். பொங்கலுக்கெல்லாம் வெள்ளரி பழம் வாங்குறீங்க இல்லையா, அந்த மாதிரி வெள்ளரிக்காய் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சுண்டல் நெய்வேத்தியம் பண்ணுங்க. அடுத்தது வந்து எலுமிச்சை சாதம், புளிப்பு. ஏன் புளிப்பு சாதம் இந்த 8 கை அம்மனுக்கு உங்களுக்கு படைக்கிறோம் அப்படின்னா, புளிப்பு என்ன பண்ணுன்னா கெட்ட விஷயத்தை ஈர்த்துக்கும். சிட்ரிக்கு நம்மள உடம்புல இருக்கக்கூடிய கெட்டது தீயவையெல்லாம் வந்து நம்மளை விட்டு போக்கடிச்சிடும். இதுக்காக தான் இந்த எலுமிச்சை சாதம். ஒருத்தருக்கு மயக்கம் வருது, டயர்டாக இருக்காங்கன்னா எலுமிச்சம்பழத்தை கொடுத்தீங்கன்னா உடனே அவங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்து ஃப்ரெஷ் ஆயிடுவாங்க. அப்போ இந்த ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கறது எலுமிச்சை. அப்போ எலுமிச்சை சாதம் நம்ம நெய்வேத்தியமாக கொடுக்கும்போது உங்களுடைய தீவினை செயல்கள் நீங்கும். அதே தான் குழந்தைக்கு ஃபஸ்ட்டு கொடுங்க, மூத்தோருக்கு கொடுங்க. அந்த கலர் வஸ்திரம் வாங்கி வைங்க. ஒவ்வொரு வஸ்திரமும் வழி வழியாக இருக்கணும். தினம்தோறும் ஒவ்வொரு பிள்ளையார் பிடிக்கணும். உங்களுடைய குலதெய்வமாக, குலதெய்வம் ஃபோட்டோ இருந்துச்சுன்னா ஃபோட்டோக்கு முன்னாடி வைங்க. எந்த ஃபோட்டோ இல்லைனாலும் பிள்ளையாராவது பிடிச்சு அப்படியே சேமிச்சுக்கிட்டே வாங்க. அந்த பிள்ளையார் வெடிக்காம தினந்தோறும் நீங்கள் வந்து ஒரு தண்ணி வச்சு அதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி அது வந்து வெடிக்கக்கூடாது. ஓகேங்களா? 9 நாட்கள் நீங்கள் இதை கரெக்ட் பண்ணிக்கணும். இதன் பயன் என்ன? நம்ம இதை செய்வதனால் என்ன பயன்கள்? உடல் நலம் பெறும், சக்தி கிடைக்கும், செழிப்பு. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா செல்வம் இருக்கும், ஆனால் அவங்க கிட்ட செழிப்பு இருக்காது. சொல்லுவாங்க இல்லையா, செழிப்பே இல்லைப்பா, ஒன்றுமே இல்லைப்பா, என்ன இப்படி பண்ணியிருக்கேம்பாங்க. அப்போ செழிப்பு வரும், சக்தி வரும், உடல் நலம் தேரும். அப்போ அவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் எப்படி கிடைக்கும்? வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு பதவி உயர்வு கிடைக்கும். தொழில் செய்யக்கூடிய இடத்துல நல்ல வியாபார விருத்தி கிடைக்கும். வேலையாட்கள் நல்லா கிடைக்காதவங்களுக்கு நல்ல வேலையாட்கள் நின்று அவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்போட இருப்பாங்க.
செல்வம் வந்து சேரும். அப்பதான் வந்து செழிப்பு கிடைக்கும். அப்போ அவங்க உடல் தேகம் பலம் பெறும். இது எல்லாமே இந்த அமைப்பில் இருக்கும். அடுத்து பல் பிரச்சனை இருந்தால் தீர்ந்துடும். சிரிப்புக்கு பார்த்தீங்கன்னா பல்லு தான் நம்ம சொல்கிறோம். பல் பிரச்சனையோ பல் வலியால் இருக்கிறவங்களோ கண்டிப்பாக இது என்னடா இதெல்லாம் ஆட் பண்ணுறாங்களே, கண்டிப்பாக இந்த நாள் நீங்கள் வந்து இதை ப்ரே பண்ணும்போது பல்லில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்றதுக்கு உண்டான வழிகள் கிடைக்கும். உங்களுடைய முகம் வந்து ஒரு இப்போ வாதம் வந்திருக்கு, முகவாதம்னு சொல்லுவாங்க. இந்த முகவாதம் பர்டிகுலராக முகவாதம் அவங்க வந்தவங்க இந்த அம்மனை 27 இல்லை 108 முறையை சொல்லி அவங்களுக்கு இந்த நெய்வேத்தியம் இதெல்லாம் படிச்சுட்டு அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் படைக்கும்போது முகவாதம் சரியாகும். இது எல்லாமே இந்த நவராத்திரியின் 4வது நாளுடைய அமைப்பு, சிறப்புகள், பயன்கள் எல்லாமே நம்ம சொல்லிட்டோம். இந்த சிறப்புகளை பின்பற்றி நீங்கள் சிறப்பான முறையில் இந்த நவராத்திரியை வெற்றியடை செய்யணும். வாழ்க வளமுடன். உங்கள் குடும்பத்துக்கும் உங்களுக்கும் எல்லா வளங்களும் பெற்று இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள்.
அடுத்து நாம் பார்க்க போவது எங்க வீட்டு கொலு. navaratri திருவிழாவின் முக்கிய அம்சங்களில் ஒன்றுதான் கொலு. இது தமிழர்களின் பாரம்பரிய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் ஒரு சிறப்பு மரபாகும். 9 நாட்கள் வீட்டில் பக்தியுடனும் மகிழ்ச்சியுடனும் வைக்கப்படும் கொலு பெண்கள் மற்றும் குழந்தைகள் அனைவரிடமும் உற்சாகத்தை ஏற்படுத்தும் ஒரு விழா அம்சமாக உள்ளது. இன்றைய நிகழ்ச்சியில் இடம்பெறும் கொலுவை பார்த்து வரலாம் வாங்க.
வணக்கம், நான் சங்கரி சந்திரன் பேசுகிறேன். சிட்லப்பாக்கம் முத்தாரம்மன் கோவில் தெரு. எங்கள் வீட்டில் 38வது வருடமாக கொலு வைத்திருக்கிறோம். எல்லாரும் எங்கள் வீட்டு கொலுவை பார்க்க வாருங்கள். ஃபஸ்ட்டு படி 7 வச்சுருக்கிறோம். அன்னபூரணி, அண்ணாமலையார், சிம்மவாகினி, கருடாழ்வார், வாராகி அம்மன், லக்ஷ்மி நரசிம்மர், லக்ஷ்மி விநாயகர், சரஸ்வதி, மாரியம்மன், தன்வந்திரி, தசாவதாரம், பெருமாள் தாயார், கலசம் வச்சுருக்கிறோம். துர்க்கை, கருடர், காயத்ரி தேவி, அர்த்தநாரீஸ்வரர், தத்தாத்ரேயர், பெருமாள் கோபுரம், கிருஷ்ணர், அரசமர விநாயகர், மீனாட்சி அம்மா, ஏழு திருப்பதி கோபுரம், பத்துமலை முருகன், நடராஜர், சக்கரத்தாழ்வார், கிருஷ்ணர், லக்ஷ்மி, சரஸ்வதி, வேல், பிள்ளை விநாயகர், பெருமாள், இது எல்லாம் பெருமாள், சரஸ்வதி, விநாயகர், லக்ஷ்மி, அஷ்டலக்ஷ்மி, சிவலிங்கம், லிங்க பூஜை, மரப்பாச்சி பொம்மை, ராமர் அவதாரம், மீனாட்சி அம்மா, பள்ளிக்கொண்ட பெருமாள், புட்டுக்கு மண் சுமந்த சிவபெருமான், உப்பிலியப்பன், சுப்பிரமணியர் எழுந்தரித்து, மாரியம்மன் ஊர்வலம், சிவலிங்கம், நடராஜர், ஜோதிர்லிங்கம், விநாயகர் செற்று, விநாயகர் கோவில், கிராம தேவதை, கிராமப்புற இது, உழவர்கள் வண்டி, நெல் கொண்டு போகிற வண்டிகள், இது பார்க்கு, தேர், திருப்பதி, அது பூரா கிருஷ்ணர் செட்.
நான் சந்திரன், ரிட்டையர்டு டெப்டி கலெக்டருங்க. என்னுடைய துணைவியார் இதற்கு முன்னாடி உள்ளதெல்லாம் பொதுவாக இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அம்மா தான் முதல்ல சின்ன சின்ன பொம்மைகள் அங்கங்கே கோயில்கள் மற்றதெல்லாம் நம்ம வந்து வாங்கி அப்புறம் என்னையும் அதில் வந்து உற்சாகப்படுத்தி ஆர்வமாக இதை வந்து கொஞ்சம் அதிக லெவலில் வைக்கிறதுக்கு உண்டான இது உற்சாகம் கொடுத்தது அவங்க தான். ஸோ அவங்கள நான் இப்போ வந்து நினைவு கூர்றேன். ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் வந்து இதை பண்ணோம். இப்போ வீரம் அப்படிங்கிறப்போ வந்து ஒரு தைரியம், அதான் அந்த தைரியத்தை தான் நம்ம வந்து வீரம்னு நம்ம வச்சுக்கலாம். வந்து செல்வம் எங்களுக்கு ஓரளவு வந்து நீங்கள் என்ன சொல்கிறது, தேவைக்கு உண்டான செல்வம் இருக்குது. கல்வி எங்கள் பிள்ளைகளுக்கு பொறுத்தவரையில் நல்ல கல்வி அடைஞ்சு இப்போ வந்து நல்ல கல்வி செல்வம் பெற்று அவங்க வந்து நல்ல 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 சிறப்பாக இருக்கிறாங்க. இது ஒரு வில்லேஜ் லைக் இது ஒன்று பண்ணியிருந்தாங்க. வந்து ஒரு கிராமம் நம்ம பிள்ளைகளுக்கு தெரியணும் கிராமத்தில் என்னென்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதுக்கு. இது கிராமத்தில் ஒரு முதல்ல ஒரு பிள்ளையார் கோயில், இது ஒரு கிராம தேவதை, இது இந்த ஐயனாருக்கு உண்டான ரெண்டு இது வச்சுருப்பாங்க இங்கே இந்த குதிரை. அது இது வந்து உரலில் இடிக்கிறாங்க. இந்த உரலில் இடிக்கிறதெல்லாம் வந்து இப்போ யாருக்கும் அந்த உரல்னா என்னென்னு தெரியாது, உலக்கன்னு தெரியாதுங்க. அது இது அவங்க தண்ணி சமத்து வர்றாங்க. வந்து சின்ன அடிப்பம்பு, இது ஒரு அந்த இதில் வந்து ஒரு மூலையில் ஒரு இது வச்சுருப்பாங்க. கிராமத்து மூலையில் வந்து ஒரு மண்டபம் மாதிரி வச்சுருப்பாங்க. வந்து இதெல்லாம் செப்பு சாமான்கள். இப்போ செப்பு சாமான்களே கிடையாது இப்போ. இது வந்து உழவர்கள் வந்து நம்ம அந்த அந்த இதில் கிராமத்து ஓரத்தில் வந்து அவங்க விவசாயம் பண்ணுறது. அந்த விவசாயம் பண்ண ப்ராடக்டை வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு வண்டி, அந்த வண்டியில் எல்லாம் மூடை வச்சு வச்சு அமைக்கிற ஏற்றுறாங்க. இது வந்து அந்த காலத்தில் வில்லு வண்டிம்பாங்க. வந்து இப்போ நம்ம கார் வச்சுருக்க மாதிரி அப்போ வந்து அந்த காலங்களில் வில்லு வண்டி வச்சுருந்தா ஒரு பெரிய ஒரு தனவந்தர்னு அர்த்தம். அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் அதுங்க. ஒரு ஓல்டு டிராக்டர், இந்த ஓல்டு சைக்கிள், இதெல்லாம் வச்சு சும்மா ஜஸ்ட் ஒரு இருக்கிற அவைலபிள் இதை வச்சு நம்ம வந்து இது பண்ணியிருக்கோங்க. அப்புறமா அந்த பார்க் வந்து இந்த வருஷம் நம்ம புதுசாக பண்ணியிருக்கிறோம். இதை பொறுத்தவரையில் அந்த என்ட்ரி, அந்த என்ட்ரன்ஸ் வந்து ஒரு கார் உள்ளே போகுது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு இந்த வெஜிடபிள் ஸ்மாஷ் இருந்தது. அப்படி ஸ்மாஷ் பண்ணுறதுக்காக வந்து ப்ரெஸ் பண்ணி வைக்கிறதுங்க. அந்த இது பூராமே வந்து சிவ குடும்பம், பூரா சிவன், சிவலிங்கம், அப்புறம் எல்லாம் அவருடைய குடும்பம். இது பேண்ட் செட்டு. பேண்டெல்லாம் இப்போ வந்து இப்போது அநேகமாக யார் பிள்ளைகளுக்கெல்லாம் தெரியாதுங்க பேண்டு வாத்தியங்கிறது. இப்போ அப்போ வந்து பேண்டு வாத்தியம் போட்டால் ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வாக இருக்குங்க. இது முளைப்பாரி. முளைப்பாரி வந்து மழை வேண்டி பண்ணக்கூடிய விஷயம் முளைப்பாரி இதுங்க. அதனுடைய இது வந்து பொய்க்கால் குதிரை, அப்புறம் இதெல்லாம் அந்த கிராமத்து நடனங்கள் இதெல்லாம் உள்ளதுங்க இருக்குது இதுங்க. ஒரு ஜென்ரலாக உள்ள ஒரு என்ன ஒரு கலைநயம் மிக்க ஒரு சில பொம்மைகள்ங்க இதெல்லாம். இது நம்ம இப்போ இது சொல்ல வேண்டிய அறிமுகமே தேவையில்லை. இது மூவர் ராகவேந்திரர் அண்ட் ராகவேந்திரர், இது சாய். இது ஒரு சின்ன ஒரு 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 குரங்களாக சேர்ந்து ஒரு கச்சேரி பண்ணுறாங்க வந்து, குரங்கு கச்சேரி. அது ஒரு இன்னொரு ஒரு பெரிய இது வாட்ச் பண்ணுற மாதிரி வருதுங்க அந்த இது. இது தப்லா மேன். இது இது பூரா அனிமல்ஸ், ஒரு வேடன் அவருடைய மனைவி இது இருக்கிறாங்க. ஒரு செட்டியார், அவங்க செட்டியார் கடம்பாங்களே. இது ஒரு சில்வர் பாத்திரம் வச்சுருக்கிறாங்க. இது காய்கறி இருக்குது. இதில் மற்ற மளிகை ஜாமான்கள்லாம் இதில் இருக்குதுங்க. பாய் விற்கிறாரு. இது எஸ்கிமோஸ்ங்க. எஸ்கிமோஸ்னால் இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு தெரியுதான்னு தெரியல, இப்போ உள்ள பெரியவங்களுக்கே தெரிய வாய்ப்பு இல்லை. எஸ்கிமோ அப்படிங்கிறது வந்து அது ஒரு பழங்குடி இனங்க. அது இது வந்து நார்த் போல், நம்ம உலக இதில் வந்து வடதுருவத்தில் இருக்கக்கூடிய அந்த கண்ட்ரி கிரீன்லேண்ட் அந்த மாதிரி ஏரியாக்களில் ஒரு பனி பிரதேசத்தில் வாழக்கூடிய ஒரு பழங்குடி மக்கள். பார்த்திங்கன்னா எல்லாமே அப்படியே குளிரில் இதை உள்ள மாதிரியே இருக்கும் பாருங்கள், எல்லாமே அப்படி இருக்குதுங்க. இது வந்து இது சும்மா ஜஸ்ட் ஒரு டைனிங் செட்டுங்க. அது இந்த navaratri விழா வந்து என்னை பொறுத்தவரையிலங்க இந்த 9 நாளுமே ஆன்மீகம் தாண்டி 9 பிரசாதம் போடுவாங்க. அந்த 9 பிரசாதத்தில் வந்து எல்லாமே செரியல்ஸ், அந்த தானிய வகைகள். ஸோ 9மே நம்ம நியூட்ரிஷியஸ் வேல்யூ உள்ளது. ஸோ இதில் வந்து நமக்கு வந்து ஆன்மீகம், ஒரு ஹெல்தி இது, அது ஒரு ஹெல்த் இஷ்யூஸு, ப்ளஸ் நமக்கு வந்து ஒரு சோசியலைசேஷன், இந்த மூணையும் கவர் பண்ணக்கூடிய ஒரு 9 நாள் நிகழ்வுங்கிறது வந்து ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. இதை வந்து வியூவர்ஸ் எல்லாருமே நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். எங்கள் ஆஃபீஸில் கூட எங்களுடைய இப்போ நான் 38 வருஷத்தில் வந்து நான் ஒரு வெவ்வேறு டிபார்ட்மெண்ட்டில் வெவ்வேறு ஆஃபீஸில் வேலை பார்த்துருக்கும் போது அதில் 1-2 பேர் ஒவ்வொரு ஆஃபீஸில் 1-2 பேர் இன்றைக்கி எல்லாம் வைக்க ஆரம்பித்து அவங்க நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் வியூவர்ஸ் நீங்கள் வந்து இது தாராளமாக நீங்கள் இதை தொடர்ந்து பண்ணுறதுக்கும் அல்லது புதுசாக ஆரம்பித்து அதில் உள்ள விவரங்கள்லாம் கற்றுக்கிட்டு நீங்கள் வந்து பண்ணணுன்னா அது ஒரு ரொம்ப ஒரு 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 மகிழ்ச்சியான விஷயம் கூட. இந்த 3 ஆஸ்பெக்டையும் கவர் பண்ணக்கூடிய விஷயங்கள் இல்லைங்க. இது வருஷ வருஷம் நல்லபடியாக எல்லாம் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் வந்து அதேமாதிரி எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நாங்கள் இறைவனை பிரார்த்திக்கிடுறோம். இந்த நிகழ்வை நீங்கள் வந்து எங்களை கவர் பண்ணக்கூடிய அந்த makkal TV அவர்களுக்கு எங்களுக்கு வந்து எங்களுக்கு அதாவது மக்கள் டிவிக்கு வந்து எங்கள் நெஞ்சார்ந்த நன்றி மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத கேட்டு நன்றி சொல்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய நிகழ்ச்சியில் இடம்பெற்ற navaratri சார்ந்த அனைத்து பகுதிகளும் உங்களுக்கு பிடித்திருக்கும் என எண்ணுகின்றோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.